அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 22.10.2025, அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 5ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அமைச்சு, குறள் 639. பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் நெவ்வோர் 70 கோடியரும். தெளிவுரை: தவறான வழிகளை நினைத்து கூறுகின்ற அமைச்சனை விட 70 கோடி பகைவர் பக்கத்தில் இருந்தாலும் நன்மையாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் செவ்வாய் புதன் சூரியன், அதோடு கூட சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கன்னியில் இருக்கும் சுக்கிரன் துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் சந்திரனோடு இருக்கும் புதனோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதிய கற்றல், புதிய அணுகுமுறைகள், மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் மாணவர் மைய கல்வி முறைகள் இப்படியாக குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும் என்று. பண்புடையவர்களின் நட்பு மூலம் ஆசைகளையும் தகுந்த ஆலோசனைகளையும் பெறுவீர்கள் என்று. வாடிக்கையாளர்கள், சப்ளையர்கள் மற்றும் பணியாளர்களுடன் நல்ல உறவுமுறை ஏற்பட்டு தொழிலில் லாபம் பெருகும். சகோதரி மீது பாசம் இருப்பினும் மோதல் நடந்து கொண்டுதான் இருக்கும் உங்களுக்கும் அவருக்கும். வீடு கட்டி கொண்டிருக்கும் பலருக்கும் குடும்ப பெண்கள் மூலமாக பணவரவு ஏற்படும். உங்கள் நண்பரும் கூட உதவி செய்வார் என்று. இன்று நடக்கும் அல்லது நிச்சயிக்கப்படும் திருமணங்கள் தாமத திருமணம் அல்லது எதிர்ப்பான திருமணம் இப்படியாக ஏற்படும். உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய கோச்சாரமும் கூட என்று. பணம் சார்ந்த விஷயங்களில் இன்று பொய் சொல்ல வேண்டிய சூழல் உண்டாகும். குழந்தை பிறப்பு தாமதம், அதற்கான IVF என்று சொல்லப்படும் இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் மாதிரியான சிகிச்சை பெறுதல் நடக்கும். கொஞ்சம் உடல் பருமன் பிரச்சனையும் இருக்கும். வேற்றுமொழி இலக்கியம், ஊடகவியல், ஒப்பனையியல் இவற்றில் ஆர்வம் ஏற்படும் என்று. இரவு நேர கடையில் நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிடுவது உணவு ஒவ்வாமை ஏற்படும், கவனம் இருக்கட்டும். வீட்டிற்கு தேவையான எலக்ட்ரிக்கல் பொருட்களான ஃப்ரிட்ஜ், ஏசி, மிக்சி, வண்டி வாகனங்கள் வாங்கும் யோசனை குடும்பத்தில் பேசுவீர்கள் என்று. நிம்மதி கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகும். போய் வர வசதிக்காக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டபடி சிலருக்கு வேலை செய்யும் இடத்திலிருந்து சின்ன தூரத்தில் பணியிட மாற்றம் கிடைக்கும் என்று. இன்று வார இறுதியில் உங்கள் நண்பனின் ஏற்பாடுதான் மலை வாசஸ்தலத்திற்கு சுற்றுலா செல்ல ஏற்பாடுகள் செய்வீர்கள்.
புதியதாக திருமணமான பெண்கள் இரவு நேரத்தில் கண்ட இடங்களில் காரமான மசாலா எண்ணெயில் பொரித்த உணவை சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. கரு உருவாவதில் தடையை ஏற்படுத்தும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். வயிறு குடல் சார் பிரச்சனைகள் ஏற்படும். காயங்கள், வீக்கங்கள் இப்படியாக சிகிச்சைகள் வேறு நடக்க இருக்கிறது. கவனம் இருக்கட்டும். அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். இன்று நீங்கள் பியூட்டி பார்லர், ஷோரூம், டெக்ஸ்டைல்ஸ், திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மணி, சுந்தரம், வெங்கட், கஸ்தூரி, ஈஸ்வரி, நிர்மலா, சாமி, சஞ்சய், ஆதி, திவாகர், பிரபு இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பீட்ரூட், கேரட், அவரை, முட்டைக்கோஸ், கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.